தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன் இணைய ஊடகங்கள் சிலவற்றிற்கு அளித்திருக்கின்ற அறிக்கை ஒன்றிலே தெரிவித்திருக்கின்ற சில கருத்துக்கள் தொடர்பிலே உண்மை என்ன என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இந்த பத்திரிகையாளர் மகாநாட்டினை நாங்கள் நடாத்த வேண்டியிருக்கின்றது. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்களை ஒரு பொருட்டாக வடகிழக்கு மாகாணங்களிலே வாக்களித்த தமிழ் மக்கள் கருதவில்லை என்று சுமந்திரன் ஒரு கண்டுபிடிப்பினை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் வடகிழக்கில் உள்ள ஐந்து தேர்தல் மாவட்டங்களினதும் தேர்தல் முடிவுகளையும் இந்த ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலும் தமிழ் மக்களுடைய விகிதாசாரம் எந்தெந்த மாவட்டத்தில் எப்படி அமைந்திருக்கிறது என்பதனையும் ஆராய்ந்து பார்த்தால், அவ்விதம் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது வாக்களிப்பு விகிதத்தை, ஒட்டுமொத்த வாக்களிப்பு விகிதத்தையும் மனதில் கொண்டு அதனை பரிசீலித்தால் உண்மை நிலைமை என்ன என்பது திட்ட தெளிவாக தெரியும். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு வீதமான மக்கள் தமிழர்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்களுடைய தொகை எழுபத்தி ரெண்டு வீதம். வன்னியிலே தமிழ் பேசும் முஸ்லிம் சகோதரர்களையும் சிங்கள மக்களையும் விட்டுவிட்டு பார்த்தால் தமிழ் மக்களுடைய மொத்த தொகை கிட்டத்தட்ட எண்பத்தைந்து வீதத்திற்கு சற்று அதிகமானது. அம்பாறை மாவட்டத்திலே தமிழர்களாகிய நாங்கள் பதினெட்டு வீதமாகவும், திருகோணமலை மாவட்டத்தில் சுமார் முப்பத்தி ரெண்டு வீதமாகவும் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையிலே இந்த மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் என்ன, அங்கு செல்லுபடியான வாக்குகள் என தீர்மானிக்கப்பட்ட வாக்குகளிலே அந்த அந்த மாவட்டத்தினுடைய ஜனத்தொகை விகிதாசாரத்தின் அடிப்படையிலே தமிழ் வாக்குகள் நேர்மையாக பரிசீலித்து பார்த்தால் எவ்வளவு என்பதை மனதிலே கொண்டு இத்தகைய ஒரு ஆய்வு நடாத்தப்படுவதே நேர்மையானதாகும். ஆனால் சுமந்திரன் தன்னுடைய வழக்கமான பாணியிலே சில கருத்துக்களை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார். அந்த கருத்துக்கள் விஷமத்தனமானவை, உண்மைக்கு புறம்பானவை. யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்து பார்த்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகள் மொத்தம் மூன்று லட்சத்து எழுபத்தி மூவாயிரம். இந்த மூன்று லட்சத்து எழுபத்தி மூவாயிரம் வாக்குகளிலே தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் மொத்தம் நூற்றி பதினாறு ஆயிரத்து நூற்றி பதினாறு ஆயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். இது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளிலே கிட்டத்தட்ட முப்பது வீதத்திற்கு சற்று அதிகமானது அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகளிலே. அதே போல வன்னி தேர்தல் மாவட்டத்தை ஆராய்ந்து பார்த்தால் அங்கு சிங்கள மக்கள் முஸ்லிம் மக்களுடைய ஜனத்தொகையையும் மனதில் வைத்து பரிசீலித்தால் அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகளிலே அரியநேத்திரன் பெற்ற முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபது வீதம் கிட்டத்தட்ட. அதுபோலவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர் பெற்ற முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐந்து வாக்குகள் சுமார் பதினைந்து வீதமாக அமைந்திருக்கின்றன தமிழ் வாக்குகள், தமிழர்களுடைய மொத்த வாக்குகளிலே. திருகோணமலையிலே அம்பாறையிலே தமிழர்கள் முறையே முப்பத்தி ரெண்டு வீதமாகவும் பதினெட்டு வீதமாகவும் இருக்கின்ற நிலையிலே அங்கே அளிக்கப்பட்ட வாக்குகளிலே அரியநேத்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை வேறு தளத்தில் நின்றுதான் பரிசீலிக்க வேண்டும். ஆனால் ஒட்டு மொத்தமாக ஆராய்ந்து பார்த்தால் தமிழ் தேசியத்தின் கோட்டையாக கருதப்படுகிற யாழ்ப்பாண மாவட்டத்திலே முன் முதல் நிலையிலே வாக்குகளை பொறுத்த மட்டிலே இருந்து கொண்டிருக்கிற சஜித் பிரேமதாசவை விட வெறும் நாலாயிரத்து ஐநூறு வாக்குகள் அளவில்தான் அரியநேத்திரன் குறைவாக பெற்றிருக்கிறார் என்பது உண்மையானது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் அளிக்கப்பட்டிருக்கிற நூ ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளும் யாழ்ப்பாணத்தின் அரசியல் பின்னணியிலே, அதுவும் இந்த தேர்தலிலே மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கு பல்வேறு வழிமுறைகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழர்களுடைய வாக்குகள் திரட்டப்பட்ட பின்னணியிலே மிக மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. இதே போலத்தான் வன்னியிலும் இதே போலத்தான் மட்டக்களப்பிலும் திருகோணமலையிலும் அம்பாறையிலும் கூட அளிக்கப்பட்ட வாக்குகள் நிச்சயமாக கணிசமானவை. அங்குள்ள கள நிலைமைகளை பொறுத்தமட்டிலே, தள நிலைமைகளை பொறுத்தமட்டிலே அவை நிராகரிக்கப்படக்கூடிய பெறுமதியை கொண்டவை அல்ல. இருந்தும் கூட திரு சுமந்திரன் சில விடயங்களை தனக்கே உரிய பாணியிலே திரித்து கூறியிருக்கிறார். இந்த கட்டத்திலே நாங்கள் திட்டவட்டமாக சொல்ல விரும்புவது ஒன்றுதான். ஒட்டு மொத்தமாக அரியநேத்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்ட ரெண்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளிலே வடகிழக்குக்கு வெளியே அவர் பெற்றுக்கொண்ட மூவாயிரம் வாக்குகளை கழித்துவிட்டு பார்த்தால் அவர் பெற்றுக்கொண்ட ஒட்டு மொத்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் வாக்குகள் வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களை பொறுத்தமட்டிலே அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை ஒரு திட்டவட்டமான செய்தியாக சிங்கள தேசத்திற்கும் சிங்கள அரசியல் கட்சிகளுக்கும் ஆட்சிக்கு வந்திருக்கிற புதிய ஆட்சியாளர்களுக்கும் சொல்லி நிற்கிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் சொல்லியாக வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தமட்டிலே எல்லோருக்கும் நன்கு தெரிந்த விடயம், ஜனாதிபதி ஆவதற்காக அரியநேத்திரன் நிறுத்தப்பட்டிருக்கவில்லை. தமிழ் மக்களுடைய உரிமை கோரிக்கையை நீண்ட நெடுங்காலமாக தமிழ் மக்கள் கோரி நிற்கிற நீதியான அரசியல் கோரிக்கையை முன்வைத்துத்தான் அவர் போட்டியிட்டார். இந்த பின்னணியிலே பார்த்தால் தமிழ் மக்கள் அவருக்கு அளித்திர வாக்கு அளித்திருக்கிற வாக்குகள் ஒரு திட்டவட்டமான செய்தியை, அதாவது அரசியல் அதிகார போட்டிக்குள் தமிழ் மக்கள் சிக்கிவிடாமல் தமிழ் பொது வேட்பாளருக்கு அவர்கள் அளித்திருக்கிற வாக்குகள் என்ற அடிப்படையிலே அந்த வாக்குகள் கணிசமான அரசியல் பெறுமதியை கொண்டிருக்கின்றன என்ற உண்மையை எந்த ஒரு பாரபட்சமற்ற அரசியல் ஆய்வாளரும் புறக்கணித்துவிட முடியாது. இது ஒரு முக்கியமான விடயம். இதை விட இந்த மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கும் தமிழ் மக்கள் வெவ்வேறு காரணங்களுக்காக வாக்களித்திருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் திரு அரியநேத்திரன் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்பது அல்ல. உதாரணமாக சஜித் பிரேமதாசவினுடைய வாக்குகள் வடகிழக்கை பொறுத்தமட்டிலே அவர் சென்ற முறையும் வெற்றி கொண்ட ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலும் இம்முறையும் அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகள். அவர் ஏற்கனவே இந்த ஐந்து தேர்தல் மாவட்டங்களையும் சென்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கொண்டிருந்தார். அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பொறுத்தமட்டிலே அவருடன் இணைந்திருந்த சில அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் சமீப காலம் வரையிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அல்லது அவருடைய அரசியல் வாரிசுகளாக ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருந்தவர்களின் நிலைப்பாட்டை ஆதரித்து வந்திருக்கிற யதார்த்தத்தை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்தில் அனுரகுமார திசநாயகாவை பொறுத்தமட்டிலே அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதும் தேர்தலை பொறுத்தமட்டிலே தெளிவாக இருந்தது. ஆகவே இந்த நிலையிலே பார்த்தால் அரியநேத்திரனை தமிழ் மக்கள் நிராகரிக்கிறார்கள் என்று திரு சுமந்திரன் கூறுகிற பொழுது அவர் இந்த மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களும் முன்வைத்த வெவ்வேறான ஆனால் அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கான அரசியல் நீதியை முற்று முழுதாக வழங்குவதிலிருந்து தவறி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது நிரந்தர நிரந்தரமானதாகவும் திட்டவட்டமானதுமாக அவர்களால் முன்வைக்கப்பட்டிராத நிலையிலே அந்த நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்று சொல்ல வருகிறாரா என்றுதான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒரு புறத்திலே அரியநேத்திரனை தமிழ் மக்கள் பொருட்படுத்தவில்லை என்றால் தமிழ் மக்கள் பொருட்படுத்தி இருப்பது யாரை என்று திரு சுமந்திரன் சொல்ல வருகிறார். இது மிக முக்கியமான விடயம், பாரபட்சமின்றி ஆராயப்பட வேண்டிய விடயம். இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் சமீபத்திலே தம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது போல மிக கணிசமான அளவிலே தமிழ் தேசியத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களிக்காமல் பகிஷ்கரித்த சிறு தொகையினராக இருந்தால் என்ன, அரியநேத்திரனுக்கு வாக்களித்த ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் தமிழ் வாக்காளர்களாக இருந்தால் என்ன, அல்லது தமிழரசு கட்சியினுடைய ஆதரவின் பேரிலே சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தவர்களாக இருந்தால் என்ன, அடிப்படையிலே தமிழ் தேசியத்திற்கு சார்பான வாக்குகளாகவே அவருடைய வாக்குகள் கருதப்பட வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய தினம் செய்தியாளர் மகாநாட்டிலே சுட்டி காட்டியது உண்மையிலே ஓர் உண்மையான விளம்பல், உண்மையான தெரிவிப்பு என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்ல விரும்புகிறோம். இதற்கு அப்பாலே சுமந்திரன் இன்னொரு விடயத்தை சொல்ல வருகிறார். மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்கள் மோதிய நிலையிலே சிங்கள பேரினவாதம் சமீபத்திலே மிக கீழான நிலைக்கு போயிருக்கிற பின்னணியிலே பேரம் பேசலுக்கு இந்த அதிகார போட்டி பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு மாறாக அரியநேத்திரனை வேட்பாளராக நிறுத்தினார்கள் என்ற வகையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. நாங்கள் ஒன்றை கேட்க விரும்புகிறோம். சுமந்திரனும் அவரை சேர்ந்தவர்களும் ஆதரித்த சஜித் பிரேமதாசாவினுடன் நடாத்திய பேரம் பேசலின் இன்றைய நிலைமை என்ன? சிங்கள அதிகார சக்திகளின் போட்டிக்குள்ளே நாங்களும் நுழைந்து கொண்டு அவர்களிலே ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரோடு பேரம் பேசி அந்த நிலைப்பாட்டு நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக எமது மக்களை வாக்களிக்குமாறு கோருகிற பொழுது, அப்படியான ஒரு வாக்களிப்பின் பின்னர் அதை எந்த அடிப்படையிலே நோக்க வேண்டும்? அந்த வாக்களிப்பின் பலாபலனை பெற்றவர் வெற்றி ஈட்டியிருந்தால் அது நிலைமை வேறு. இப்பொழுது சஜித் பிரேமதாச சிங்கள மக்களாலே நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அப்படியானால் இந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்திருக்கிறது? அதனால் தான் நாங்கள் எப்பொழுதும் சொல்கிறோம், தமிழினத்தின் அரசியல் தீர்வை பெறுவதற்கான எந்த முயற்சியிலும் சிங்கள அதிகார சக்திகளுக்கு இடையிலான அதிகார போட்டியை நாங்கள் பேரம் பேசலுக்காக ஒரு பொழுதும் பாவிப்பதற்கு முயற்சிக்கக்கூடாது. இப்படியான முயற்சி தான் ரெண்டாயிரத்தி பத்திலே நடந்தது. என்ன நடந்தது? மஹிந்த ராஜபக்ஷ மகத்தான வெற்றி எட்டினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே நாங்கள் மைத்ரிபால சிறிசேனவை கொண்டு மஹிந்த ராஜபக்ஷவை தோற்கடித்தோம். ஆனால் அந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்தது? சென்ற முறை நடந்த பேரம் பேசலுக்கு சுமந்திரன் உட்பட்டவர்கள் உட்பட பலர் நடாத்திய பேரம் பேசலுக்கு சஜித் பிரேமதாசாவின் தோல்வியூடாக என்ன நடந்தது? இப்பொழுது அவரே ஒப்புக்கொண்டிருப்பது போல மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கு இடையிலான அதிகார போட்டியை பேரம் பேசலுக்கு தாங்கள் பாவித்தோம் என்று ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை சுமந்திரனை கூறியிருக்கிற பின்னணியிலே அந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்திருக்கிறது? ஆட்சி பீடத்திற்கு சிங்கள பெரும்பான்மை மக்களின் பேராதரவோடு தமிழர்கள், முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மை மக்களிடம் இருந்து மிக மிக அற்பமான ஆதரவை மாத்திரமே பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு வேட்பாளர் புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். அப்படியானால் பேரம் பேசல் எங்கே போயிருக்கிறது? அதனால் தான் நாங்கள் திட்டவட்டமாக சொல்ல விரும்புகிறோம், தமிழரசு கட்சியில் உள்ள ஒரு சிறு குழுவினர் இவ்விதம் தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தோடு பொறுப்பின்றி விளையாடக்கூடாது. இப்பொழுது புதிய அரசாங்கம் ஒன்று அமையப் போகிறது. ஜனாதிபதி வந்திருக்கிறார்.
எந்த அடிப்படையிலே இவர்கள் பேரம் பேசப் போகிறார்கள்? யாருடன் பேசப் போகிறார்கள்? தமிழ் மக்கள் தங்களுக்கே உரித்தான உரிமைகளை நிலைநாட்டுவதாக இருந்தால் ஒரே திரட்சியாக ஒரே அரசியல் நிலைப்பாட்டில் உறுதியோடு நின்று பிடிக்க வேண்டும் என்பதுதான் மீண்டும் மீண்டும் வரலாறு எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிற சொல்லி தந்திருக்கிற உண்மை தந்தை செல்வநாயகத்தின் காலத்திலிருந்து. ஆனால் அதிலிருந்து விடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஜே ஆர் ஜெயவர்தன போட்டியிட்ட பொழுது, ஹெக்டர் கொபேகடுவ அவர்களுக்கு எதிராக போட்டியிட்ட பொழுது, இன்றைய தமிழரசு கட்சியின் அன்றைய மகா அவதாரமான தமிழர் விடுதலை கூட்டணி அந்த தேர்தலை பகிஷ்கரித்தது. ஜே ஆர் ஜெயவர்தன வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு எண்பத்தி ரெண்டிலே தமிழ் மக்களை தமிழரசு கட்சி கோரியது. இருந்தும் பெரும்பாலான தமிழ் மக்கள் அந்த பகிஷ்கரிப்பு கோரிக்கை நிராகரித்து வாக்களித்தார்கள். அண்ணன் குமார் பொன்னம்பலம் அவர்களும் போட்டியிட்ட தேர்தல் அது. ஆனால் அந்த தேர்தலிலே ஜே ஆர் ஜெயவர்தன வெற்றி ஈட்டினார். பேரம் பேசல் இன்னொரு விதத்திலே பகிஷ்கரிப்பு வடிவத்திலே அப்பொழுது ஏற்பட்டிருந்தது. அந்த பேரம் பேசலின் தொடர் விளைவுகள் தான் தமிழர் விடுதலை கூட்டணியை, இன்றைய தமிழரசு கட்சியை உள்ளடக்கிய அன்றைய தமிழர் விடுதலை கூட்டணியை அடுத்த ரெண்டொரு வருஷங்களுக்குள்ளே எங்கே கொண்டு போய் நிறுத்தியது என்பதை இந்த நாட்டின் வரலாறு திட்டவட்டமாக எழுதி வைத்திருக்கிறது. அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், தயவு செய்து இந்த சந்தர்ப்பவாத சுயநல அரசியலுக்கு தமிழ் தேசியம் பேசுகிற அனைவரும் விடை கொடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அணி விடை கொடுக்க வேண்டும். அதை விடுத்து துணிச்சலோடு தமிழினத்தின் தேசிய அபிலாஷைகளை முன்வைத்து போட்டியிட்ட வேட்பாளர் பெற்றிருக்கிற கணிசமான ஆதரவை மலினப்படுத்துகிற கருத்துக்களை தொடர்ந்து கூறுவதற்கு அவர்கள் முயற்சிக்க கூடாது. அது எடுபடாது. ஏனெனில் அது உண்மைக்கு புறம்பானது. புள்ளி விவரங்கள் வேறு விடயத்தை வேறு ஒரு வேறு ஒரு உண்மையை தெளிவாக சொல்லி நிற்கின்றன.
அமைப்பு எதிர்காலத்தில் எப்படி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்க போகின்றது என்று ஏதும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கா தொடர்ந்து?
அது வந்து பாராளுமன்ற தேர்தலையும் தொடருமா?
பாராளுமன்றம் ரெண்டொரு நாட்களிலே கலைக்கப்படும். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகிக்கிற கட்சிகளிலே ஐந்து கட்சிகளை கொண்டிருக்கிற எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாளை மாலை கூடவிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் தமிழ் பொதுச்சபையின் பிரதிநிதிகளோடு பேசியிருக்கிறோம். ஆகவே இது விடயமாக கலந்தாலோசித்து முறையான சரியான நல்ல முடிவொன்றினை நாங்கள் விரைவிலே மேற்கொள்வோம்.